தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வன்னியர் சங்க முன்னாள் தலைவர் குருவின் பிறந்த நாளை பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் கொண்டாடினர். கோவை அவிநாசி சாலை பகுதியில் நடைபெற்ற மாவீரன் குருவின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் வன்னியர் சங்க கோவை மாவட்ட பொறுப்பாளர் ரவிச்சந்திரன், குமார், பார்த்தசாரதி, ஜெயபால், முருகேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். இதேபோல் கோவை தெற்கு மாவட்ட பாமக சார்பில் நல்லம்பள்ளி கிராமத்தில் காடுவெட்டி குருவின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. தென்காசி குறிஞ்சிநகர் பகுதியில் நகர செயலாளர் சங்கர நாராயணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநில செயற்குழு உறுப்பினர் சேது ஹரிஹரன், மாவட்ட தலைவர் குலாம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் நகர செயலாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மாவீரன் காடுவெட்டியார் அறுபத்தி மூணாவது பிறந்த நாளை வன்னியர் சமுதாயம் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் எழுச்சியோடு இன்று ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானமும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது மேலதாளத்துடன்.
நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் பகுதியில் நடைபெற்ற மாவீரன் குருவின் பிறந்தநாள் விழாவில் மாநில செயற்குழு உறுப்பினர் பொன் முருகேசன், ஒன்றிய செயலாளர் நாகராசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் ஒன்றிய செயலாளர் பாபு தலைமை தாங்கிய பிறந்தநாள் விழாவில் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன் கலந்து கொண்டார். பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடிகள் ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட துணை செயலாளர் வடிவேல், அமைப்பு செயலாளர் கார்த்திக் ராஜா உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேபோன்று ஆற்காடு அருகே உள்ள கன்னிகாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காடுவெட்டி குருவின் படத்திற்கு பாமகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.